அனைவருக்கும் வணக்கங்க. புதுவையிலிருந்து ஐஎன்ஆர் ஆஸ்ட்ரோ. நேற்று, அதாவது பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் புதுவை தற்காலிக பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள ஏழை மாரியம்மன் கோயிலில் இந்த சிறுவர்களுக்கான ஆன்மீக ஓவியப் போட்டி ஒன்று நடத்துனாங்க. அந்த ஓவியப் போட்டிக்கு நான், என்னுடைய மனைவி, என்னுடைய மகள், பேர குழந்தைகள் எல்லாரும் போய் கலந்துக்கணும். நான் பார்க்கும்போது என்ன நினச்சி போனேன்னா, இது ஒரு சின்ன அளவில் தான் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சி போனேன். ஆனால் அந்த ஓவியப் போட்டியை அந்த ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள் சிறிய அளவில் ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. முதல்ல கணபதி ஹோமத்தோடு தொடங்கப்பட்ட அந்த ஓவியப் போட்டி அடுத்தடுத்து மேற்கட்டம் நகர்ந்து போச்சு. இந்த ஓவியப் போட்டியில் ஓவிய ஆசிரியர்கள், மற்ற உள்ள ஊர் பொதுமக்கள் எல்லாருமே குழந்தைங்களுக்கு ஆர்வமாக சொல்லி கொடுத்து இந்த ஓவியப் போட்டியை நல்ல மாதிரி நடத்தினாங்க. இந்த ஓவியப் போட்டியானது சிறிய அளவில் இருந்தாலும் சிறப்பாக இந்த ஊர் பெரிய மக்கள், பொதுமக்கள் வந்து எல்லாத்தையும் நடத்தி கொடுத்தாங்க. இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் நடத்தணும் அப்படின்னு நமக்கு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. இதில் வந்து எலிசபெத் ராணின்னு ஒருத்தவங்க இந்த பொம்மைகளை வச்சு எல்லாருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறவங்க, அவங்க வந்து நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அதுவும். இப்படி ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவேற்று உபசரித்த அந்த ஊர் பெரியவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த பரிசு பொருளை வாங்கி கொடுத்து குழந்தைகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் நல்ல அரிய வகை பரிசு பொருட்களை வாங்கி கொடுத்து அனைவரையும் அந்த குழந்தைகளெல்லாம் மகிழ்த்து வைத்த அந்த சான்றோர்களுக்கும், இந்த ஓவியப் போட்டியில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.